Hi all, welcome to Hansha and Mom Diaries. இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு புளிக்குழம்பு, வெண்டைக்காய் வச்சு ஒரு புளிக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வெண்டைக்காய் புளிக்குழம்பு பண்ணுறதுக்கு 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கிறேன். அதை நம்ம இப்போது தண்டு ரெண்டு பக்கமும் கட் பண்ணிட்டு நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இது புளிக்குழம்பு இல்லைன்னா காரக்குழம்பு எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேன் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து அதில் நம்ம இந்த நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காவை போட்டு கொஞ்சமாக வதக்கிக்கணும். அப்போது அதில் இருக்கிற வழுவழுப்பு தன்மையெல்லாம் போயிடும். இந்த அளவுக்கு வெண்டைக்காய் வதங்கினா போதும். பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் போயிருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து வச்சிடலாம். வச்சுட்டு நம்ம இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு சட்டி வச்சுக்கலாம். வச்சுட்டு கடாயில் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். புளி குழம்புக்கெல்லாம் நம்ம கொஞ்சம் அதிகமாக தான் எண்ணெய் சேர்ப்போம் எப்பவும் சேர்த்துறதோட. நான் இன்னைக்கு நல்லெண்ணெய் எடுத்துருக்கிறேன். காரக்குழம்பு புளி குழம்புக்கெல்லாம் நல்லெண்ணெய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கணும். கூடவே கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகும் வெந்தயமும் வெடிக்கட்டும். கடுகு வெந்தயம் வெடித்ததும் அதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதோட தட்டி வச்ச ஒரு 5-6 பல் பூண்டு தட்டி வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கணும். பூண்டை நம்ம இப்படி தட்டி போட்டால் வாசமாக இருக்கும். பூண்டு சேர்த்த விருப்பம் இல்லாதவங்க அந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதில் நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம் ஒரு 100-150 கிராம் அளவுக்கே எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்து குழம்பு செஞ்சால் நல்லா டேஸ்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் வேணும்னாலும் அதுவும் சேர்த்துக்கலாம். பூண்டு வெங்காயம் எல்லாம் இந்த அளவுக்கு கொஞ்சம் வதங்கினதும் நம்ம அதில் ஒரே ஒரு தக்காளி சேர்த்துறோம். ஏன்னா இந்த குழம்புக்கு நம்ம புளி தண்ணி சேர்த்த போகிறோம். அதனால ஒரே ஒரு தக்காளி எடுத்து அதையும் நம்ம நறுக்கி இதில் சேர்த்துக்கணும். இந்த அளவுக்கு பூண்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கினது உடனே நம்ம இதுக்கான மசாலா சேர்த்து விட்டுறலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன், மஞ்சள் பவுடர் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த மிளகாய் காரம் வந்து அவங்கவுங்க வீட்டில் காரம் எவ்வளவு எடுத்துக்குவோமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம இந்த மசாலாவிலேயே 2 நிமிஷம் இப்படி வதக்கி விட்டுட்டு நம்ம வதக்கி வச்சிருக்கிற வெண்டைக்காயை அதில் சேர்த்து விட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து உப்பு தேவையான அளவு போட்டு குழம்ப நம்ம இப்போ கொதிய விட்டுறலாம். இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும். இந்த குழம்புக்கு அரை மூடி தேங்காய் எடுத்து அதில் கொஞ்சம் கம்மியாக, அரை மூடியில் பாதி அளவுக்கு தேங்காய், கொஞ்சமாக ஜீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா அரைச்சி தண்ணி ஊற்றி அரைச்சி குழம்புல சேர்த்துக்கணும். விழுத இந்த குழம்புல சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நம்ம இதை மூடி போட்டு வேக விட்டு அதுக்கப்புறம் குழம்பு எப்படி வருதுன்னு பார்க்கலாம். மூடி வச்சிடலாம். இப்போ அருமையான டேஸ்ட்ல நம்மளோட வெண்டைக்காய் குழம்பு புளிக்குழம்பு ரெடி ஆயிருக்கு. இந்த மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்க. நீங்களும் இந்த அளவுகளோட இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பு செஞ்சு பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.